ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து எந்தெந்த மலர்களால் எந்த தெய்வத்தை வேண்டப்ப நமக்கு வந்து நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றது சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் சுக்கிரஹோரை, அதாவது உங்களுக்கு எட்டு டு ஒம்பது வரும். இந்த டைமில் வந்து மகாலட்சுமியை செந்தாமரை மலர் இருக்குல்ல, தாமரை மலர் ரெட் கலரில் பிங்க் கலரில் இருக்குல்ல, அந்த மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி மந்திரங்கள் சொல்லி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப அழகாக செல்வ செழிப்பு ஏற்படுறத பார்ப்பீங்க. இதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரை, அதாவது ஆறு டு ஏழு உங்களுக்கு வரும். அந்த டைமில் சுக்கிரனையும் வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமியும் வழிபாடு பண்ணணும். இவங்க ரெண்டு பேரையும் இந்த டைமில் மல்லிகை பூ கொண்டு நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் வந்து நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். இது நீங்கள் எந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ணீங்கனாலும் தொடர்ந்து முப்பத்தி மூணு வாரங்கள் வெள்ளிக்கிழமை பண்ணுங்க, அருமையான மாற்றங்கள் தெரியும். Thank you.